ரஷ்யாவில் இறந்த தமிழ் மாணவர்களின் உடல் இன்னும் 3 அல்லது 4 நாட்களில் இந்தியா கொண்டு வரப்படும். இதற்காக மத்திய வெளியுறவுத்துறை விரைந்து செயலில் இறங்கியுள்ளது. ரஷ்யாவில் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு மரணம் சம்பவித்த தமிழக மாணவர்கள் 4 பேரின் உடலை விரைவில் கொண்டுவர மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு நேற்று 10/8/2020 அன்று கடிதம் எழுதியிருந்தேன். இன்று ரஷ்யாவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் உடனடியாக பணியில் இறங்கி வோல்கோகிராட் பல்கலைக்கழகத்திற்கு சென்று அங்கு கல்லூரி நிர்வாகிகளை சந்தித்தனர். இன்று பிரேத பரிசோதனைகள் முடித்து கொரோனா பரிசோதனை செய்த பின் உடல்களுக்கு எம்பாமிங் செய்து உடலை கொண்டு வர வேண்டிய ரஷ்யாவின் சட்டத்திட்டங்கள் முடிக்கப்படும். வோல்காவிலிருந்து 1000 கிலோமீட்டர் கடந்து மாஸ்கோ எடுத்து வரப்பட்டு அங்கிருந்து இந்தியா கொண்டு வரப்படும். ரஷ்யாவில் தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு விமானம் எப்போது கிடைக்கும் என்ற சூழல் நிலவினாலும் தூதரக அதிகாரிகள் எவ்வளவு துரிதமாக முடியுமோ அவ்வளவு விரைவாக உடலை தமிழகத்தில் மாணவர்களின் பெற்றோர்களிடம் ஒப்படைக்க தங்களால் ஆன அனைத்தையும் செய்வதாகவும் இன்னும் 3 அல்லது 4 நாட்களுக்குள் உடல்கள் இந்தியா வந்தடையும் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து மின்னஞ்சல் மூலமாக தகவல் வந்துள்ளது. தூதரக அதிகாரிகள் மாணவர்களின் பெற்றோர் உறவினருடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். எப்பொழுதுமே தமிழர்கள் நலனில் அக்கறை கொண்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் கொரோனா நேரத்திலும் இவ்வளவு விரைவாக விரைந்து நமது தமிழர்களின் கோரிக்கைக்கு செவிமடுத்து செயலில் இறங்கி இடுக்கண் களையும் நண்பனாய் உதவி கொண்டிருக்கும் தமிழகத்தை சார்ந்த மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்களுக்கும் கேரளாவை சார்ந்த மத்திய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் மாண்புமிகு முரளிதரன் அவர்களுக்கும் நமது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.